ஏப்பா என்ன மலை மேல ஏத்தி கூட்டிட்டு வர?
மந்திரி குமாரி சினிமா படத்துல வர்ற மாதிரி நான் எஸ் ஏ நடராஜன், நீ மாதுரி தேவி, வாராய் நீ வாராய்னு பாட்டு பாடி உன்னை புடிச்சு தள்ள போறோம். எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேசத்தாண்டா இங்க கூட்டு வந்தேன். ஏன்டா அழுகுற?
அம்மா செத்து இவ்வளவு நாளாச்சு, இப்ப போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உன்னை திருத்தவே முடியாது. உன் கல்யாணத்தை பத்தி பேசத்தாண்டா தனியா கூட்டு வந்தேன்.
அப்படியா? அப்ப நீ மனுஷன் தான். பேசு பேசு. ஆனா ஒண்ணுப்பா, தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும். குறிப்பா மச்சாங்கரங்கி இருக்க கூடாது. மச்சாங்கரங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது.
அப்படிலாம் சொல்லாதடா, மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை.
எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா? பொண்ணு யாருப்பா?
முருக பக்த முத்தமா இருக்கே,
அப்பா அவங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
அவசரப்படாதடா. அந்த அம்மாவுடைய பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன்.
ஓஹோ, பொண்ணு நல்லா தான் இருக்கு. ஆனா அது சிகப்பா இருக்கு, நான் கருப்பா இருக்கேன். எனக்கு கொடுப்பாங்களா?
எனக்கும் சந்தேகம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். நீ கருப்பு, அது சிகப்பு, கருப்பு சிவப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு. லவ் பண்ணு.
எனக்கு லவ் பண்ண தெரியாதே.
எத்தனை சினிமா படத்துல பார்த்திருக்கோம், காதலிக்காக காதலன் உட்கார்ந்து இருப்பான், வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான்.
புல்லு தீந்து போச்சுன்னா?
கல் இருக்க, கல்லை எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா.
அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க. அப்ப நான் போயிட்டு வரேன்ப்பா.
இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. ஆரம்பத்துல இந்த கல்லு தான் முக்கியம்.
இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா.
காதை கொடு.
அப்படியா? இதோ இப்போ போறேன்.
முருக பக்த முத்தம்மா, உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன்.
அம்மாயி, நம்ம ஊர்ல தேர்தல் வரப்போதாம்ல, அதுல ஒரு தொகுதியில நீ நிக்கிறது.
நானா? ஏண்டி அம்மா, என்ன பார்த்து எவன் ஓட்டு போடுவான்? நீ வயசு பொண்ணு, உன்னை பார்த்தாவது ஓட்டு போடுவான். போடி, என்ன போய் நிக்க சொல்றான்?
என்ன அம்மாயி இப்படி சொல்லிட்ட?
ஒரு பைத்தியக்காரி.
கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன.
நீங்க மட்டும் இங்க வரலன்னா என் தலையெழுத்தே மாறி இருக்கும்.
மாற விட மாட்டேன்.
நான் தோட்டத்தை பாத்துக்கிறேன், நீ போய் வேலையை பாரு போ.
யோ ராமசாமி தேவர,
ஏய், என்னடா மரியாதை மாறுது?
யோ உன் மகன் செஞ்ச யோக்கியதைக்கு உன் மரியாதை மாறாம என்னையா செய்யும்?
என்னடா செஞ்சான் அவன்?
என் மாமா மகளை நான் இழுத்துட்டு போனா உன் மகனுக்கு என்னையா வந்துச்சு? குறுக்க வந்து மறிச்சு என்ன அடிச்சு அவமானப்படுத்திட்டு அவளை இழுத்துட்டு போயிட்டாயா? என்ன அவமானப்படுத்துற உன் மகன் தலைய வெட்டாம விட மாட்டேன். குறுக்க நீ வந்த உன் தலையும் வெட்டிடுவேன்.
கேட்டீங்களா அவன் பேசிட்டு போனதை? நீங்க கொடுத்த காசுல வாங்கின அருவா இப்ப உங்க கழுத்துக்கே வந்துருச்சு. அது என் தாலியும் அறுக்க போகுது.
<laughs> அடி போடி பைத்தியம். அவன் அறுக்கிறதுக்கும் வெட்டுறதுக்கு நான் என்ன புடலங்காயா கத்திரிக்காயா? விஜய் கொஞ்சம் வருபாடு. பூவாய்க்கு சின்ன கால முறமாம அவன் அவ கையை பிடிச்சு இழுத்தா உனக்கு என்னடா? அவங்க இன்னைக்கு அடிச்சுவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க.
அதுக்காக அந்த பொண்ணு அந்த ரவுடி ராஸ்கல் தூக்கிட்டு போவான், பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? ஏன்பா அன்னைக்கு என்னமோ தலையே போனாலும் பரவாயில்ல, நியாயத்துக்காக போராட சொன்னீங்க. இன்னைக்கு அந்த நியாயத்தை மாத்தி பேசுறீங்களே.
அது அது வந்து
நமக்கு கொடுத்திருக்கிற காவக்காரங்கிற மரியாதை பல்கலைக்கழகத்துல படிச்சவான பட்டம் இல்லப்பா. நம்ம பாட்டம் புட்டன் காலத்துல இருந்து ரத்தம் சிந்தி பாதுகாத்து வர்ற உரிமை. அந்த உரிமையை காப்பாத்தத்தான் நான் அந்த காலிப்போட சண்டை போட்டேன்.
நமக்கு எதுக்குடா ஊர் பொல்லாப்பு? ஏதாச்சும் எசக பிசகா நடந்துச்சுன்னா?
வீரத்தேவர் பரம்பரையில பிறந்த நீங்களா இப்படி பேசுறீங்க? நீங்க இவ்வளவு கோலத்தனமா பேசுங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய், இன்னும் அப்பனோட வீரம் செத்து போகலடா. ஆ
அடா முத்துவேலு, டீ குடிக்கிறியா? சாப்பிட்றியாடா? என்ன ஒரு மாதிரியா இருக்க?
எங்க அப்பா ஜாதகம் எழுதுறவரு. எங்க அக்கா நடவு நட்டு போய்ச்சிக்கிட்டு இருக்கோம். எங்க மாமா வந்து வெட்டுவேன் குத்துவேன்னா இது நியாயமா பாய்?
எனக்கு எல்லாம் தெரியும்டா. சின்ன கால ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் சின்ன பையன், எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்க அக்காவை யாரு பாய் காப்பாத்துவா?
ஆண்டவன் காப்பாத்துவான்.
மருத மறி கொழுந்து வாசம் எ ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மறி.
ஏய் நில்லு.
நகையை கொடு.
என்னையா நிக்க சொல்றீங்க? யார் நீங்க?
குத்திடுவேன், சத்தம் போடாத.
ஏன் இப்படி மிரட்டுற?
ஏய், நகையெல்லாம் கட்டி கொடு.
கொடுக்க முடியாது, என்ன செய்வ?
நாங்களா எடுத்துக்குவோம்.
தொடாதீங்க, நான் கவரிமான் ஜாதி.
குடு குடு.
திருட்டு பையனே, என்ன செய்யற பாரு. ஏண்டா ஒரு பொண்ணு தனியா வந்தா வழிப்பறி பண்றீங்களா? குடுறா, நீ வாமா. ஏண்டா ஏண்டா திருட்டு நாயே, குடுவீங்களா? கத்தி கீழே போடுறா, படாத இடத்துல படுற போது. திருட்டு நாயே, திருடுவியா? திருடுவியா? இந்தா வாங்கிக்க, போ போ. மிதிப்பேன், உதப்பேன், நங்கு நங்குன்னு குத்துவேன். எந்திரா எந்திரா எந்திரா.
அந்த பொண்ணுதான் போயிடுச்சே, அப்புறம் ஏன் அமுதிக்கிற?
உணர்ச்சி வசப்பட்டையா? சரி சரி, நகையை கொடு
இந்தா,
கொடு. முதல்ல ஒளிச்சு வச்சிருக்கியே அந்த நகையை கொடு.
முதல்ல பேசின தொகையை கொடு.
ஓ, அது ஒண்ணு இருக்கோ. இந்தா கொடு.
இந்தா.
இது எங்க வருங்கால மாமியார் சுத்துற. அப்ப நான் வரட்டுமா?
அது சரி, போகும்போது சகதி அள்ளி பூசிக்க, அப்பதான் சண்டை போட்ட மாதிரி தெரியும்.
அம்மா,
ஏண்டி இப்படி தேள் கொட்டின மாதிரி ஓடி வர? கோயிலுக்கும் வீட்டுக்கும் யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்க.
என்னது, உன் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்களா? அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதேன்னு சொன்னேனே, கேட்டியாடி? ஐயோ, நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு வந்து நிக்கிறானே சண்டாளி. முருகா, ஞான பண்டிதா, உன் திருப்புகழ பாடி பாடி சம்பாரிச்சனே. ஏண்டி, அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாதா?
இருந்தாங்களே, அவரு வந்து எல்லாரோடையும் சண்டை போட்டாரு.
அவரா? யார் அவரு?
அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு.
இது வந்து விட்டேன்.
வாங்க தம்பி, வாங்கிக்கடி.
இந்தாம்மா, உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகையை அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குத்து விட்டேன், ரெண்டு உத உதஞ்சேன், ரெண்டு மீதி மிதிச்சேன், ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. இந்த பத்தியெல்லாம் சகதிய? ஏன் பாப்பா, நான் சண்டை போடும் போது நீ ஓடி வரலாமா?
நீங்க அவனுங்களை அடிச்ச அடிய பார்த்து எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம்.
ஏன் தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேரு செந்தில் குமரன்.
செந்தில் குமரனா?
முருகா, நீ இன்னும் என்னை கைவிடல. செந்தில் குமரன்கிற பேரோட வந்து நீதான் என் மகளை காப்பாத்தினியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
காப்பாத்துனது நீ இல்லப்பா, அந்த முருகன்.
என்னங்க நீங்க, நான் செட்டப் பண்ணி சேரலாம் பூசிட்டு வந்தேன்.
என்ன செட்டப்பா?
இல்ல, சண்டை போட்டு சேத்துக்குள்ள எல்லாம் விழுந்துட்டு வந்திருக்கேன். ஏன் பேர சொல்ல முருகன் பேர சொல்றீங்க?
சரவண பொய்கையில் நீராடிய முருகன், ஏறுமையில் ஏறி விளையாடிய முருகன், ஞான பண்டிதன், கந்தன், சரவணன், முருகா.
உண்மையிலே நீங்க பெரிய வீரன் தாங்க. ரொம்ப நன்றிங்க.
எனக்கு அது போதும், அது போதும். நான் வரட்டுமா?
வாங்க.
நான் வரட்டுமா?
கூட
உங்கதா மறந்துட்டேன்.